என் பேர் சைலநாதன். நான் திருவான்மியூரில் இருக்கேன். என்னுடைய வயசு எண்பத்தி ரெண்டு. எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஹார்ட் அட்டாக் வந்தது. மூணாவது அட்டாக் அட்டாக் வந்தபோது டாக்டர் பாபு ஏழுமலை தான் எனக்கு உயிரே கொடுத்தார். அப்போது அவர் தான் பண்ணார். எனக்கு ஆஞ்சியோபிளாஸ்ட் பண்ணி என்னை காப்பாற்றினார். அப்போதுலேருந்தே எனக்கு வந்து இது ப்ராப்ளம் இருந்தது. ஃபாலோப்பில் இருந்தேன். வால்வு ப்ராப்ளம் இருந்தது. ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் ரெண்டு வருஷமாக. ப பம்பிங் வந்து ரொம்ப கொஞ்சமாக பண்ணோடனே டாக்டர் வந்து டவிர் பண்ணுற ப்ரொசீஜர் பண்ணணும்னு சொன்னார். அதை பண்ணினோம். அது அப்போலோவில் தான் பண்ணினோம். டாக்டர் பாபு ஏழுமலை தான் பண்ணினார். இப்போ வந்து ரொம்ப நார்மலாக இருக்குது. இப்போ நான் அவரே சொல்லிட்டார், இப்போ நீங்கள் எப்போ போல் ஏறலாம், மூணு மணி மூணு மாடி ஏறலாம், நல்லா நடக்கலாம், நார்மல் ஆயாச்சுன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வயசில் நான் வந்து என்றைக்குமே அவருக்கு ஒரு கடமைப்பட்டிருக்கேன். அவர் கிராட்டிடியூட் உண்டு எனக்கு அவர் மேலே.
அனைவருக்கும் வணக்கம். நான் Doctor பாபு ஏழுமலை, senior intervention cardiologist, Apollo Hospitals Vanagaram இருந்து பேசுகிறேன். இன்று T A V R அப்படின்ற ப்ரொசீஜர் பற்றி உங்களுக்கு விளக்க உள்ளேன். T A V R என்பது டிரான்ஸ்கத்தீட்டர் அயோட்டிக் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்ற ப்ரொசீஜர். ஸோ அதை சில இடத்துல T A V I அப்படின்னு கூட சொல்லுவாங்க, Tran transcatheter aortic valve implantation. So இந்த ப்ரொசீஜர் என்ன என்றால், ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி இல்லாமல் ஒரு ஹார்ட்டில் இருக்கிற ஒரு வேல்வை ஆஞ்சியோகிராஃபி ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுற மாதிரி தொடு வழியாக அந்த வேல்வை கொண்டு போய் இருதயத்தில் மாற்றம் செய்வது, இல்லை இருதயத்தில் பொருத்திட்டு வருவது, அதுதான் இந்த T A V R catheter valve replacement அப்படின்ற ப்ரொசீஜர். ஸோ இது யாருக்கு பண்ணுவாங்க? ஸோ இது அயோட்டிக் ஸ்டெனோசிஸ் அப்படின்ற கண்டிஷன் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு பண்ணுவாங்க. இருதயத்தில் நாலு அறைகள் உண்டு. அந்த ஒரு அறையிலேருந்து இன்னொரு அறைக்கு ரத்தம் செல்ல வேண்டும் என்றால் அது வேல்வ் அப்படின்னு கதவு மாதிரி இருக்கிற வேல்வ் வழியாக தான் போயிட்டு ஆகணும். ஸோ அதை திறந்து மூட வேண்டியிருக்கும். சில நேரத்தில் சிலருக்கு அந்த வேல்வ் வந்து நார்மலாக ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ காலப்போக்கில் அது வந்து ஸ்டிஃப் ஆகிடும், ரொம்ப ஸ்டிஃப் ஆகிடும். அது சில டைம் கல் மாதிரி இறுக்கி போயிடலாம், கால்சிஃபிகேஷன் சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த வேல்வ் ஃபுல்லாக திறக்காம போயிடலாம். ஸோ திறக்க வேண்டிய நேரத்தில் ஃபுல்லாக திறக்காம இருக்கலாம். ஸோ பாதி தான் திறக்கலாம், திறக்காம போயிடலாம். ஸோ அது அந்த கண்டிஷன் பேர் வந்து நேரோயிங் ஆஃப் அயோட்டிக் வேல்வாங்க. அதான் அயோட்டிக் ஸ்டெனோசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு, அயோட்டிக் ஸ்டெனோசிஸ் அப்படின்ற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு என்ன தொந்தரவு இருக்கும்? மூச்சு வாங்கல் இருக்கலாம், நடக்க உள்ளவங்களுக்கு மார்வலி இருக்கலாம், செஸ்ட் பெயின் அப்படின்னு சொல்லுவோம். மேலும் நடக்கும்போது அவங்க மயக்கம் அடைச்சி நினைவில்லாமல் கூட கீழே விழுந்துடலாம். ஸோ கிடினஸ், சின்கோப் அப்படின்னு சொல்லுவோம். மேலும் காலப்போக்கில் அவங்களுடைய ஹார்ட் ஃபங்க்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி heart failure, pumping dysfunction, heart failure அப்படின்னு கண்டிஷனுக்கு போயிடலாம். ஸோ இதுக்கு என்ன வைத்தியம்? இதுக்கு மாத்திரைகள் பெரும்பாலும் உதவி செய்யாது.
காலங்காலமாக இருக்கிற வைத்தியம் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி இருதய அறுவை சிகிச்சை முறை இந்த வேல்வை மாற்றுவாங்க. அதுதான் வேல்வ் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வயது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு மெட்டல் வேல்வ் அப்படின்னு மா மாற்றம் பண்ணுவாங்க. வயது அதிகமாக இருக்கிறவங்களுக்கு டிஷ்யூ வேல்வ் பொருத்தம் செய்வாங்க. பட் இந்த ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி இல்லாமல், அதாவது ஆப்ரேஷன் இல்லாமல், ஸோ கத்தி அந்த மாதிரி பயன்படுத்தாமல், தையல் இல்லாமல் பண்ணக்கூடிய ஆப்ரேஷன் தான், ப்ரொசீஜர் தான் ஆஞ்சியோபிளா ஆஞ்சியோபிளாஸ்டி, ஆஞ்சியோகிராஃபி. ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கிறது தான் catheter valve replacement. So transcatheter aortic valve replacement அப்படின்ற ப்ரொசீஜர். ஸோ இது ஆஞ்சியோபிளாஸ்டி, இந்த ஆஞ்சியோகிராஃபி பண்ணுற மாதிரி ஏறக்குறைய அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை எப்படி பண்ணுவாங்க? தொடை வழியாக ஒரு சின்ன ஒரு ஊசி போடுவாங்க. அப்புறம் அந்த ஊசி வழியாக ஒரு வேல்வு, அந்த அயோட்டிக் வேல்வ் அப்படின்ற ஒரு வேல்வை ஸோ அந்த கொண்டு போக செலுத்துவாங்க. அதை ரத்த குழாய் வழியாக இருதய வரைக்கும் போகும். அங்கே அந்த வேல்வை ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. ஸோ இருதயத்தில் இருக்கிற வேல்வை ஸோ போய் இந்த வேல்வை பொருத்திட்டு வருவாங்க. அது பேர் தான் aortic valve replacement, aortic valve implantation. So catheter மூலம் பண்ணுறதுனால தான் கத்தீட்டர் வேல்வ் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். So transcatheter aortic valve replacement. இந்த ப்ரொசீஜர் பண்ணதுக்கு அப்புறம் பேஷண்டுடைய தொந்தரவுகள் கம்மியாகும், மூச்சு வாங்கல் கம்மியாகும், அவங்க பழையபடி நடமாடலாம். இது எந்த வயதில் இருக்கிறவங்களுக்கும் பண்ணலாம். ஸோ சில வயதுக்கு அப்புறம் ஓப்பனாக சர்ஜரி பண்ண முடியாது. இதே கூட ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து மூச்சு இது நுரையீரல் ப்ராப்ளம் இருக்குது, கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, மல்டிபிள் கோமார்பிடிட்டிஸ்னு வாங்க, இணைய நோய்கள் நிறையா இருந்தால் ஓப்பனாக சர்ஜரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். பட் இந்த ப்ரொசீஜருக்கு யாருக்கெல்லாம் ஓப்பனாக சர்ஜரி பண்ண முடியாதோ அவங்களுக்கு கூட வேல்வ் ரீப்ளேஸ்மெண்ட், இந்த catheter valve replacement TAVR T A V R procedure பண்ண முடியும். இந்த ப்ரொசீஜர் பண்ணுறதுக்கே டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் அதிகபட்சம் ஆகலாம். ஸோ ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும். லோக்கல் அனஸ்தீசியா தான் பெரும்பாலும் பண்ணுவோம். ஜெனரல் அனஸ்தீசியா அவசியம் கிடையாது. ஓப்பன் சர்ஜரிக்கு ஜெனரல் அனஸ்தீசியா அவசியம், இந்த ப்ரொசீஜருக்கு அது அவசியம் கிடையாது. ஒரு நாள் ஐசியூல வச்சிருப்பாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள்ல, மூணு நாள் நாலு நாள் டிஸ்சார்ஜ் ஆயிடும். நன்றி, வணக்கம்.